Tamil Vidhai தான், பட் அரசியல் சதுரங்கத்தில் பேச வேண்டிய ஒரே ஒரு கான்செப்ட். ஏன்னா இன்றைக்கி அரசியல் சதுரங்கத்தில் வீடியோ போடலை. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிலன்னு மட்டும் இல்லைங்க, எங்கேனாலும் நீங்கள் தனியாக ஒரு வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு பவுன் தங்க காசுக்கு இருக்கக்கூடிய வேல்யூ மனிதர்களுக்கு இல்லை அப்படிங்கிறது பல விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியுது. இன்றைக்கி மூன்று நான்கு செய்திகளை நான் படித்தேன். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தா, ஊர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய தோட்டம் துறவுன்னு இருக்கக்கூடிய ஒரு வீடு. அந்த வீட்டில் மூணு பேர், ஒரு முதியவராக இருக்கக்கூடிய அப்பா, அம்மா, அவங்களுடைய பையன், இவங்க மூணு பேரையும் கொன்று போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய நகையை எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் இப்படி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. பட் அதில் எவ்வளோ உண்மை இருக்குன்னு தெரியல. ஆனால் அந்த மூணு பேர் கொல்லப்பட்டது என்னவோ உண்மைதான். வெட்டி ஷார்ப்பான ரொம்ப முக்கியமான ஆயுதங்களெல்லாம் பயன்படுத்தி அவங்களை கொன்று இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, பைக்கில் போகிற தம்பதியினர்கள் இருப்பாங்கள்ல, அவங்களுடைய செயினை பிடிச்சு இழுத்து அவங்கள கீழே தள்ளி போடுறது, அதே மாதிரி நடந்து போயிட்டு இருக்கிறவங்கள செயினை இழுத்துட்டு போகிறது அப்படின்னு சொல்லி இது எப்போவுமே இருந்தாலும் சமீப காலமாக இந்த மாதிரியான செய்திகளை நம்ம அடிக்கடி செய்தி ஊடகங்களில் பார்க்க முடியுது. இதை செஞ்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு காவல்துறை சார்ந்த ஒரு நபர், ஒரு அதிகாரி. இதே மாதிரி இன்னும் பல செய்திகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். சரி, இந்த குற்றச்செயல்கள்லாம் எப்பவுமே நடந்துகிட்டே இருக்கே விக்கி, இது ஒன்றும் புதுசு ஒன்றும் கிடையாது அப்படின்னு கேட்டால் இப்போ ரொம்ப கூடுதலாக நடக்குது. காரணம் இருக்குது. குற்றச்செயல்கள் இரண்டு விஷயத்துக்காக செய்யப்படும். ஒன்று ரொம்ப சொகுசான வாழ்க்கைக்கு, இன்னொன்று ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கை இருக்குது, குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிற சில நபர்கள். அதெல்லாம் வெகு சில தான், அதெல்லாம் விரல் விட்டு எண்ணிக்கலாம். ஆனாலும் அவங்க குற்ற செயலில் ஈடுபட மாட்டாங்க. பட் ரொம்ப ரேர் கேஸ் அப்படி போனவங்க இருக்காங்க அப்படிங்கிற தகவல் எல்லாமே நமக்கு தெரியும். சரி, ரொம்ப சொகுசான வாழ்க்கை இல்லாட்டி அவங்க விரும்பக்கூடிய வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது இங்கே இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான சிக்கலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதை தான். இப்போ இவங்க ஒரு அஞ்சு பவுன் பத்து பவுன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எவ்வளோதான் ஆட்டையை போட்டாலுமே கடைசியாக அவங்களுடைய எண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு போதைக்கு அடிமையாகிறது அப்படிங்கிறது. அது இப்போ சமீபத்தில் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மதுவாக இருக்கட்டும், வேறு ஏதாவது குட்கா மாதிரியான அந்த மாதிரியான போதையாக இருக்கட்டும், இல்லை போதை வேறு லெவலில் இருக்கக்கூடிய போதைப் பொருட்களாக இருக்கட்டும், மாத்திரைகளாக இருக்கட்டும், அது எல்லாமே சர்வசாதாரணமாக புழக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் மறந்துடக்கூடாது. ஸோ நம்ம உயிரை பாதுகாப்பதற்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு போலீஸ்லாம் போட முடியாது. ஒவ்வொரு நபருக்கு பின்னாடி இன்னொரு போலீஸ் வந்து நின்று நம்மளை காப்பாற்றிட்டுலாம் இருக்க முடியாது. நாம் எந்த அளவுக்கு சேஃபாக இருக்க முடியும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா அவங்க எந்த அளவுக்கு சேஃபாக இருக்காங்க. வீட்டுக்கு கண்டிப்பாக ஒரு சிசிடிவி மஸ்ட். தயவு செஞ்சு நீங்கள் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது இல்லை அதெல்லாம் இங்கே மேட்ரே கிடையாது. உங்கள் வீட்டை சுற்றி ஒரு சிசிடிவி இருக்கணும். அட்லீஸ்ட் அந்த சிசிடிவி இருக்குங்கிற ஒரு பயத்திலாவது குற்றச்செயல்கள் அப்படிங்கிறது கம்மியாகும். அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டுக்கும் சிசிடிவி வந்துருச்சுன்னா ஒரு வீட்டு சிசிடிவி மட்டும் ஆஃப் பண்ணால் போதாது, எல்லா வீட்லேயும் நம்ம பதிவாயிரும் அப்படிங்கிற ஒரு பயமாவது இருக்கும்.
புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய்க்கெலாம் இப்போ சிசிடிவி கேமராஸ்லாம் நிறையவே கிடைக்குது. கூடிப்போனால் நம்ம வீட்டெல்லாம் ஒட்டுமொத்தமாக நான்கு சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பதினையாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிடும் சிசிடிவி. பட் அது போடுறதுனால நிறைய குற்றச்செயல்கள் அப்படிங்கிறது குறையும், பயப்படுவாங்க. அந்த பயம் கூட நமக்கு நமக்கு நம்ம நம்ம விரும்பக்கூடிய ஒரு நபருக்கு இன்னொரு சான்ஸ், உயிர் சான்ஸ் அப்படிங்கிறது கொடுக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸோ இது ஏன் நான் இங்கே வந்து சொல்கிறேன்னா, அந்த செய்திகளை வாசிக்கும் போது கிடையாது, அந்த கொல்லப்பட்ட அப்பா அம்மா அவங்களும் தாத்தா பாட்டி ஆகிட்டாங்க, அடுத்ததாக அம் மகன், அந்த மகனுடைய மனைவி அவங்க நெஞ்சை அடிச்சுட்டு அழுகிற அந்த அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஏழு வயசில் எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, நான் என்ன செய்வேன், என் புருஷனை உயிரோடு என்னை இங்கே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அழும்போது அதில் இருக்கக்கூடிய வலி வேதனை அது அவங்களுக்கு தான் தெரியும். பட் அதே மாதிரி வலி வேதனை அனுபவித்த எல்லாருக்குமே அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஒரு குடும்பத்தில் ஒரு நபரை இழந்து விட்டாலே அது ஒரு ஆயுசுக்கும் நமக்கு ஞாபகம் இருக்கும்போது மூணு நபர்களை துள்ள துடிக்க இழந்து நிற்கக்கூடிய அந்த குடும்பத்துக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு கவுன்சிலிங் கொடுத்தா அவங்கள சரி பண்ண முடியும்னு நமக்கு தெரியலை. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நம்மை நாமே பாதுகாத்து கொள்வோம். பிறரையும் பாதுகாப்பதற்காக நம்மளால் என்ன முடியுமோ, நான் சொன்ன மாதிரி சிசிடிவி அது பிறரையும் பாதுகாக்கும், குற்றச்செயல்களை கம்மியாக்கும். நீங்களே வேணால் பாருங்களேன், முதல்ல அந்த ரோட்டில் போகும்போது நிறைய நிறைய டூ வீலர்ஸாக இருக்கட்டும் இல்லாட்டி ஃபோர் வீலர்ஸாக இருக்கட்டும் சீட் பெல்ட்லாம் போடாமல் போயிட்டே இருந்தாங்க. பட் ஒரு சிசிடிவி வந்துருச்சுப்பா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கேமரா வந்துருச்சுன்னு சொன்ன பிறகு ஸ்பீடை கம்மி பண்ணுவாங்க, அந்த கேமரா இருக்கிற இடத்துல மட்டும் சீட் பெல்ட் போடுவாங்க, ஹெல்மெட் போடுவாங்க. இதெல்லாம் கேமரா இருக்குது கேமரா இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ இப்படி ஒரு பயம் காட்டுதல். ஆனால் ரொம்ப முக்கியமாக திருட்டை கம்மி பண்ணுறதுக்கான ஒரே ஒரு சான்ஸ் நம்மகிட்ட இருக்கக்கூடியது கேமராக்கள் பொருத்துவது மட்டும்தான். அதை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ உங்கள் வீட்டுக்கு அவ்வளோ சீக்கிரம் செஞ்சிருங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். மலேசியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க முக்கியமான பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. பாலஸ்தீனத்தை பல நாடுகளும் கை கழுவி விட்டுவிட்டார்கள். அப்படி இருக்கக்கூடாது, நம்ம எல்லாருமே சேர்ந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் சாலிடாரிட்டி டே அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ பல நாடுகள் மறந்த விஷயத்தை மலேசியா நினைவு கூர்ந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் அந்த மக்கள் நலனுக்காகவும் இப்படி ஒரு டே, அந்த டேயில் மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீன் மக்களுக்கான உதவிகளை கொண்டு வருவது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பாராட்ட வேண்டியதுதான். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி ரஷ்யாவை பற்றி. எத்தனையோ நாடுகள் இந்த காசா மக்களுக்கு உதவி செஞ்சாலும் ரஷ்யா மாதிரி உதவிகள் யாருமே செஞ்சதில்லைன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக நான் அரபு நாடு இப்படி ஒரு நாட்டுக்கு உதவுறது அப்படிங்கிறதுல கூடுதலாக ரஷ்யா உதவி இருக்காங்க. இரநூத்தி எட்டு டன்னுக்கு மேலே உணவு பொட்டணங்கள் அப்படிங்கிறது மறுபடியும் அனுப்பப்பட்டிருப்பதாக ரஷ்யா செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. இன்னைக்கு இஸ்ரேல் மற்றும் காசா பகுதிகளில் இஸ்ரேல் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகள் கூட கொடுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றம் இஸ்ரேல் மீது சுமத்தப்பட்டிருந்தது. அப்போ இஸ்ரேல் அதற்கு புகைப்படத்துடன் கூடிய ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். பாருங்க, நாங்கள் எவ்வளவு மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி. இது ஒரு நாட்களுக்கான பதிவு கிடையாது. இஸ்ரேல் எவ்வளவு நாட்கள் அங்கே மனிதாபிமானமற்ற பல செயல்கள் நடந்து வருகிறது அப்படிங்கிறத ஐசிசியே கொடுத்துட்டாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஐசிசியினுடைய தீர்ப்பை நாங்கள் மதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொன்னாங்க. நாங்கள் மேல்முறையீடு செய்ய போகிறோம் சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி நிலைப்பாடுடன் பல மேற்குலக நாடுகள் வந்து நிற்கிறார்கள். நெத்தன்யாகு அவர்களை ஐசிசியினுடைய ஒரு குற்றவாளியாக அறிவித்தது தவறு அப்படின்னு சொல்லி இப்போது பல நாடுகளும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். எக்ஸாக்டா இப்போதான் ஆட்டம் ஆரம்பம். கராச்சி ஏர்போர்ட்ல திடீர்னு ஏற்பட்ட வெடி விபத்து காரணமாக இரண்டு நபர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் இந்த இரண்டு பேருமே சீனாவை சார்ந்தவர்கள். ஸோ பாகிஸ்தானுக்கு இது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருந்தது. அப்போ இதில் பின்னாடி யார் இருக்காங்க, எப்படி இந்த மாதிரியான குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது, அதை நாங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சு சீனாவுக்கு அதுக்கான விசாரணை டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனாவுக்கு வலிக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக சீனர்களை அடித்தால் பாகிஸ்தானுக்கு வலிக்கும் அப்படிங்கிறத நம்மளால் இந்த ஒரு பதிவிலிருந்து பார்க்க முடிகிறது. ரியல் மேன் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை பாராட்டினார் புட்டின் அவர்கள். பட் இந்த பாராட்டு ஏன் அப்படின்னா, உண்மையிலேயே புட்டின் அவர்கள் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கூட நண்பனாக தான் இருந்தாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலதும் அங்கே இருக்கக்கூடிய டீப் ஸ்டேட்டுக்கு யாருக்கும் பிடிக்காது. ஆனாலும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அவருடைய முக்கியமான முடிவுகளில் உறுதியாக இருக்கிறார். அதனால தான் அவரை நான் ரியல் மேன் கூப்பிடுறேன். அவர் இப்போ உயிர் பிழைத்திருக்கிறார். நிறைய தடவை அவருடைய உயிர் அப்படிங்கிறது காப்பாற்றப்பட்டிருக்கிறது. பட் இன்னுமே அவர் டேஞ்சரில் தான் இருக்கார் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார் புட்டின் அவர்கள். பிரிசனர் ஸ்வாப். இந்த பிரிசனர் ஸ்வாப் அப்படிங்கிறது இரண்டு நாடுகளுக்கு இடையே நடந்திருக்கிறது. ஒன்று சீனா, இன்னொன்று அமெரிக்கா. இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே இப்போ பிரிசனர் ஸ்வாப் நடைபெறுவதற்கான தேவை என்ன அப்படின்னு பார்த்தா வேறு எதுவுமே இல்லை. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஆட்சியில் வருவதற்கு முன்பாகவே இந்த மாதிரி பிரிசனர் ஸ்வாப்லாம் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் இந்த பிரிசனர் ஸ்வாப் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அயர்லாந்தில் அடுத்த தேர்தல் அப்படிங்கிறது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பல சிக்கல்களில் உள்நாட்டு அரசியலும் படு சிக்கலில் இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷில் நடக்கக்கூடிய மைனாரிட்டிக்கு எதிரான தாக்குதலுக்கு இந்தியா பகிரங்கமாக எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். பங்களாதேஷ் அரசாங்கம் இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனையை எப்படியாவது சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையும் இந்திய அரசாங்கத்தால் வைக்கப்பட்டிருக்கிறது. யூகேனுடைய ஸ்பை சீஃப் இன்னைக்கு முக்கியமான ரிப்போர்ட்டை வெளியில விடுறாரு. யூகேல பலவிதமான சிக்கல்கள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் ரஷ்யா தான். ரஷ்யா தான் இப்படி ஒரு பிரச்சனைகளை யூகேக்குள்ள உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது யூகே அரசாங்கத்துக்கு பெரிய தலைவலியாக மாறி வருகிறது அப்படிங்கிற ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. உகாண்டால திடீர்னு ஏற்பட்ட லேண்ட்ஸ்லைட் காரணமாக இருபதுக்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் நிறைய பேரை தேடும் படலம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஸோ நிலச்சரிவு, இயற்கை சீற்றம், புயல், இது எல்லாமே அடுக்கடுக்காக பல நாடுகளையும் வேட்டையாடி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சிரியால செகண்ட் லார்ஜஸ்ட் சிட்டி அலப்போ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அலிப்போ அப்படிங்கிற அந்த சிட்டிக்குள்ள இப்போ பல சிக்கல்கள், சண்டைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. சிரிய இராணுவத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய பிரிவினைவாதிகளுக்கும் இடையே பல சிக்கல்களும் சண்டைகளும் நடந்து வருவதை இப்போது ரஷ்யாவும் கொஞ்சமாக எச்சரிக்கை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் ரஷ்யா அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்டை சிரியாவுக்கு அனுப்பியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு எட்டு நபர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இஸ்ரேல் வெஸ்ட் பேங்க்ல நடத்தின ஒரு தாக்குதல் காரணமாக பேருந்தில் அந்த தாக்குதல் நடைபெற்றதால் எட்டு நபர்களுக்கு காயம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கிறது. சிவிலியன் பாம்பிங் அப்படிங்கிறது இரண்டாவது உலக யுத்தத்துக்கு பிறகு காசா அனுபவிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சிவிலியன் பாம்பிங் தான் இப்படி.
இந்த மாதிரியான ஒரு ஹிஸ்டரியை இதுவரையிலும் எந்த நாடும் எந்த நாட்டினுடைய ஒரு பகுதியும் அனுபவிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூஎன்ஆர்டபிள்யூஏ. சீனா மற்றும் நேபாளத்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர்ஸ் பேசிக்கொண்டார்கள். இரண்டு நாட்டு உறவையும் மேம்படுத்துவதற்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்க வேண்டும், அடுத்ததாக எந்த மாதிரியான டைஅப்பில் எப்படி உடன்படிக்கை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இரண்டு நாட்டு தலைவர்கள் பேசிக்கொண்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த இரண்டு நாடுகள் பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லும்போதே இந்தியாவுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை தான். அடுத்ததாக இந்தியாவின் பக்கம் நேபாளமோ இல்லாட்டி சீனாவோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. பட்டன் பேட்டரிஸ் அப்படிங்கிறது நம்முடைய குழந்தைகளுக்கு மிகப்பெரிய அளவில் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு பேட்டரியாக இருக்குப்பா. ஸோ நீங்கள் என்ன செய்யுங்க, பட்டன் பேட்டரிஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற தகவலை அமெரிக்காவினுடைய டாக்டர்ஸ் கொஞ்சம் பேர் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏன்னா நிறைய இந்த பட்டன் பேட்டரிஸை விழுங்கக்கூடிய குழந்தைகள் அப்படின்னு சொல்கிற விபத்துகள் அதிகமாக வருவதால் இந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் அமெரிக்க டாக்டர்ஸ் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆப்கானிஸ்தான் பீப்புளுக்கு நாங்கள் என்னெல்லாம் உதவிகள் செய்ய முடியுமோ அதை அத்தனையும் செய்வோம், தாலிபான் எங்களை நம்பலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் கூறியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் அதிகமான பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸை உக்ரைனுக்குள்ள அமெரிக்கா நேட்டோ வர வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை அமெரிக்கா நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற தகவலை ரஷ்யா வெளியிட்டிருக்கிறது. சிரியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக சிரியா மற்றும் ஈரான், ஈராக், துருக்கி, அந்த பக்கமாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் எல்லோருமே கொஞ்சம் பதற்றத்துடன் தான் இருக்காங்க. சிரியாவுக்குள் எங்களுடைய ஃபைட்டர் ஜெட் அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ஒஃபிஷியல் இன்ஃபர்மேஷனை கொடுத்திருக்காங்க ரஷ்யா. ஸோ நிறைய செய்திகள், நிறைய அப்டேட்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள், சேஃப்டியாக இருந்துக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.